மீட்டிங்ல சார், மாதேஸ்வரன் சாருக்கு சொல்ற ஒரு மீட்டிங்ல நான் புத்தக வெளியீட்டு விழால பேசிட்டேன். கோயம்புத்தூர்ல தான், இந்த ஆட்கள் தான், உங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட தான் ஜாகிரதையா பேசணும். பேசிட்டேன். நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல ஏறுறேன், கோச் கிட்ட வந்து நின்னுட்டார் ஒருத்தர். எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க மேடம். ஏன் சார் நீங்க பேசினதை கேட்டு அதை நம்பி அந்த புக்கை வாங்கினா அந்த புக்ல அப்படி ஒன்றும் இல்லை. அப்ப புரியுதா? யாரை நாம் நம்புகிறோமோ அவர்கள் வார்த்தைகளில் இருக்கக்கூடிய வசீகரம் பல நேரங்களில் புத்தகங்களில் இல்லாமல் கூட போகலாம். என் வார்த்தையை கூட நம்பி வாங்கி விடாதீர்கள். நீங்கள் அனுபவப்படுங்கள், அனுபவப்பட்டு அடுத்தவர்களுக்கு அதை கடத்துங்கள். ஒரே ஒரு புத்தகம் தான், ரஸ்கின் எழுதிய ஒரு புத்தகம், கடையனுக்கும் கடைத்தேற்றம் என்கின்ற ஒரு புத்தகம் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை மகாத்மா காந்தி ஆக்கியது. ஒரு புத்தகம். மூலதனம் என்கின்ற ஒரு புத்தகம் மு கருணாநிதி என்கின்ற சிறுவனை கலைஞர் முத்தமிழ் அறிஞர் மு கருணாநிதி என்கின்ற அளவிற்கு உயர்த்தி சென்றது. பேரறிஞர் அண்ணா அவர்கள், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், தன்னுடைய அறுவை சிகிச்சையை கூட தள்ளி போட்டாருங்க ஒரு புத்தகம் படிச்சு முடிக்கிறதுக்காக. அவர்கிட்ட கேட்டாங்களா, அவர்கிட்ட என்ன வல்லமை? புத்தகம் என்கின்ற அந்த போதி மரம் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஆகப்பெரிய ஞானம் என்ன தெரியுமா? இன்றைக்கு நான் அந்த ஞானத்தினுடைய வெளியை திறந்து விடுகிறேன். அது எந்த ஞானத்தையும் பெட்டகமாக கொண்டு வந்து உங்களுக்கு தராது, எந்த சொல்லையும் புரிந்து கொள்வதற்கான ஆற்றலை தரும். யார் என்ன பேசுகிறார்கள், இந்த பேச்சில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய விஷயங்களில் எத்தனை சத்தியம் இருக்கிறது, எத்தனை சத்தியம் இல்லை என்கின்ற வடிகட்டியாக உங்களை நீங்களே உருவாக்குவதற்கு புத்தகங்கள் உங்களுக்கு பயன்படும். வாசிப்பு பயிற்சியோடு நின்று கொண்டிராமல் எதை வாசித்தோமோ அந்த வாசிப்பை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக் கொள்ளக்கூடிய, எடுத்து செல்லக்கூடிய பேராற்றல் நமக்கு வர வேண்டும். நான் இப்படி சொல்லுகிறேன், தமிழனுக்கு எதுங்க வரலாறு? தமிழனுக்கு எது வரலாறு தெரியுமா? இதை யார் வேண்டுமானாலும் மறுத்து பாருங்கள். தமிழனுக்கு தமிழ் தான் வரலாறு, மொழிதான் வரலாறு. தமிழ் மொழி செம்மொழி. நாம் இவ்வளவு பேசுகிறோமே, நாம் எத்தனை புத்தகங்களை, தமிழ் புத்தகங்களை நாம் வாசித்திருக்கிறோம்? நான் உங்களுக்கு சவாலாக முன்னால் போடுகிறேன். முஸ்லிம்களுக்கு குரான், இந்துக்களுக்கு உபனிஷதங்கள், வேதங்கள், கிறிஸ்துவர்களுக்கு பைபிள், தமிழனுக்கு திருக்குறள். திருக்குறள் தான் நம் வேதம். அந்த வேதத்தை நம்முடைய வாழ்க்கையின் பயணத்திற்காக நாம் வாசிக்கிறோமா? அந்த போதி மரத்திற்கு கீழே கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்கள். நேற்று ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன், ரொம்ப நுட்பமான விஷயம், கடத்தி விட்டு போகிறேன். ஒரு குறள், உங்கள் எல்லோருக்கும் விளக்கம் தெரிந்த குறள் தான். ஏன் அதை வேதம் என்று நான் சொல்கிறேன் தெரியுமா? வேதம் என்பது எக்காலத்தின் வாழ்க்கைக்கும் பொருள் தரும் சிறப்பு கொண்டது. இன்றைக்கு நாம் ஒரு பத்திரிகை வாசிக்கிறோம், நாளைக்கு அந்த பத்திரிகை நாம் திரும்ப வாசிக்க போவதில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால எழுதினா ஆயிரத்தி முப்பத்தி மூணு குறள், ஒரு அக்ஷரம் கூட மாறல. படிச்சுக்கிட்டே இருக்கோமா இல்லையா? அதையே படிக்கிறோமா இல்லையா? திரும்ப திரும்ப படிக்கிறோமா இல்லையா? ஏ பொருள் தருகிறது. உங்களுக்கு நான் மிக